வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life.
இது மிளகு கொடி. அது கீழே இருக்க கொடியெல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். அது கீழே அந்த சில்லி சீடில் இருக்க கிளிசீர குச்சியில் நடுறதுக்கு இது எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இந்த பாருங்கள், இதுதான் அந்த வெட்டி வச்சது. இதை போய் துண்டு தான் அந்த ஒவ்வொரு வேர் ஜாயிண்ட்லையும் துண்டு துண்டாக வெட்டி அதை நாங்கள் அந்த குழியில் கீழே இருக்க குச்சியில் நட்டுருவோம். அதுதான் கொடி வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து இது எத்தனை செடி வைக்கலாம், எத்தனை கட்டிங் வைக்கலாம் இதில்?
இது ஒரு மரத்துக்கு ரெண்டு வைக்கலாம்.
ஒரு மரத்துக்கு இது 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 மொத்தம் இது எத்தனை வைக்கலாம் இதில்?
அது
இது ஒரு 20 10 மரத்துக்கு வைக்கலாமா?
6-7 மரத்துக்கு.
6-7 மரத்துக்கு, 6-7 மரத்துக்கு ஏற்ற கட்டிங் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் சும்மா சேர்த்து கீழே அந்த மிளகா தோட்டத்தில் நடுவில் இருக்க குச்சியில் குத்தி வச்சிடணும். அது குத்தி வச்சா இந்த மாதிரி வளர்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட போக ஒரு 6 வருஷம் ஆகும். ஆனால் 4 வருஷத்தில் காய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த கொடிக்கு எப்படி ஒரு 10 வயசு இருக்கும். 10 வயசு கொடி பாருங்கள். இந்த தூர் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த தரையில் வர தூர். இந்த கொடி நல்லா படர்ந்து அப்படியே மரத்தை அந்த மரத்தை பிடிச்சி இந்த கிளிசியா மரத்தை பிடிச்சி அப்படியே வளர்ந்துருக்குது. இதுதான் அவ்வளோ திக்காக இருக்கும். இது வந்து குறைஞ்சது ஒரு 75 வருஷத்துக்கு உயிரோடு இருக்கும். இது 75 வருஷத்துக்கு நம்ம இதில் வந்து மிளகு பறிக்கலாம். இதுதான் பூ திருப்பி வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் அப்படியே டெவலப் ஆகி மிளகா வரும். இது இன்னும் 2 மாதம், 2.5 மாதம், 3 மாதம் ஆகும் பெருசாகி. இந்த இதுதான் இந்த இப்படி டெவலப் ஆகும். இந்த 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 மிளகு இப்படி இப்போ எது எந்த ஸ்டேஜில் வரும்னா இந்த ஸ்டேஜ்லேருந்து வரும். அது இந்த ஸ்டேஜ் கொஞ்சம் வளர்ந்து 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 வந்து கொஞ்சம் காய் பெருசாகி கடைசியில் இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோம்னா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அது இது வந்து எத்தனை செடி வைக்கலாம் இந்த பொழுது?
இதுலன்னா ஒரு 40.
40. அப்போ என்ன வெட்டுங்க, இன்னும் ஒரு 60 செடிக்கு மாதிரி இது மாதிரி வெட்டி இன்றைக்கி எப்படியும் ஒரு 100 செடி வச்சு விட்டுறணும். அதில் வை, அதில் வை.
இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இப்போ அதை கொண்டு போய் கீழே வைக்கணும். மிளகு கொடி அங்கே மேலேருந்து வருது பாருங்க கீழே. அந்த அந்த இடத்த வெட்டின இடத்துல இருந்து இப்போ கீழே கொண்டு வரோம். திகான் திகான் தான் கொண்டு வரோம். நம்ம திகான் தான், வேலைக்கு வராத திகான். இது கீழே இது ஒரு 50-60 செடிக்கு 50-60 குச்சி வைக்கிறதுக்கு இது ரெடியாக இருக்குது. இதை வந்து நான் கீழே கொண்டு போகிறேன். இப்போ திகானும் தமிழ்ச்செல்வனும் கீழே கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் திகானை பார்த்துக்கோ. ஒரு 60 செடிக்கிட்ட 60 குச்சிக்கிட்ட மாதிரி செடி வைக்கலாம். அதில் என்ன பண்ண போறாருன்னா, இந்த இது கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட் நீட்டு கொடியாக இருக்குது. இது வந்து அப்படியே நம்ம வைக்க முடியாது. இது வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டணும். இது இதை பாருங்க, வெட்டுறாரு பாருங்க. இது மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி தான் அதை இதை எடுத்துகிட்டு போய் அந்த குழியில் வைக்க முடியாது. இப்போ பெருசாக இருந்தால் வைக்கிறது கஷ்டம். அது வச்சாலும் முளைக்காது. அது இது வந்து ஒரு தூருக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 குச்சி மாதிரி குத்தி விட்டுருவோம். அதுக்கு குத்தி விட்டா தான் அது வந்து வளர்ந்து வருவது.
என்ன?
நீ அங்கே கீழே போயிட்டு அந்த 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 ஓரத்தை புல்லு வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அதில் கடைசிக்கு போயிருங்க.
அந்த கொத்திக்கா போட்டு பண்ணிட்டு
போட்டு பண்ணிட்டு அந்த அந்த ஓரத்துல தான், அந்த வேலி ஓரத்துலேருந்து வாங்க. இப்போ அங்கே கீழே அவங்க அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க, குழி போடுறதுக்கு போகிறாங்க. இப்போ தமிழ் என்ன பண்ணுவார், வெட்டி வெட்டி ஒவ்வொரு செடிக்கு இந்த மாதிரி கட்டி வச்சிருவார். இதை இது கட்டி வச்சா இது வந்து இதை காட்டுங்க தமிழ். இது வந்து ஒரு குச்சிக்கு இதை நாங்கள் நட்டுருவோம். இதை இது வெட்டுற நேரம் பார்க்கணும். இது மாதிரி வேர் இருக்கணும். இதுக்கு ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் வேர் இருந்தால், இந்த மாதிரி வேர் இருந்தால் அந்த செடி தான் நல்லா முளைக்கும். அதனால் அது மாதிரி தான் தேடி தேடி வெட்டிட்டு இருக்காங்க. அந்த ஜாயிண்ட்டில் வேர் இல்லாத செடியை வந்து வச்சு வேலை இல்லை. அது கத்தியில் வெட்டி இருக்க பக்கம்தான் மண்ணுக்குள்ளே போகணும். இது வந்து நுனி வந்து மேல் பக்கம் வரும். இது வந்து 3 செடிக்கு 3 கிளிசீரியா கம்புக்கு ஏற்ற கட்டிங்ஸ் இது. இதில் வந்து 3 குச்சிக்கு நான் வைக்க போகிறேன். நான் எடுத்துகிட்டு போய் அந்த குச்சியில் எப்படி குழி தோண்டி வைக்கிறாங்கன்றத பற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த இடத்துல தான் மிளகு வைக்க போகிறோம் நாங்கள். இந்த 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 ஒவ்வொரு குச்சியாக தெரியுது பார்த்தீங்களா, ஒவ்வொரு குச்சியிலையும் அடியில் குழியை வெட்டி அதில் அந்த கண்ணு நட்டுருவோம். இது பக்கத்தில் கிளிசீரியா குச்சி பக்கத்தில் இதான் குழி எடுக்கணும். குழி வெட்டி அதுக்குள்ளே தான் இந்த மிளகா கன்று வைக்கணும். குழி இந்த நல்லா ஒரு அரை முக்காடி குழி ஒன்று எடுத்து அந்த செடி பக்கத்தில், அந்த ஸ்டம்ப் கிளிசீரியா குச்சி பக்கத்தில் இந்த கண்ணை நட்டணும். குழி இது ஸ்டாண்ட்ல அதை மண் ரொப்பிட்டு, ஸ்டாண்ட் இதுக்கு உரம் தேவையில்ல, இதுக்கு உரம் பெருசாக தேவையில்லை. இது நல்லா நல்லா வளரக்கூடிய உரம் தேவையில்லை. அதனால் இந்த குழியில் நல்லா மண்ணை சாஃப்டாக மண்ணை ரொப்பிட்டு அந்த கல் இருக்க கல் வேரெல்லாம் ஒதுக்கி விட்டு இன்னும் கொஞ்சம் மண் போடுங்க. இப்போ பாருங்கள், அந்த வெட்டின குச்சி எல்லாத்தையும் மண்ணை ரொப்பிட்டு அதில் செடி வைக்கிறாங்க. அப்படியே ஃபுல்லாக அப்படியே கொத்தா அப்படியே வச்சு விட்ருணும். அதை பிரித்து எதுவும் வைக்காமல் அப்படியே கொத்தா அப்படியே வச்சு விட்டு அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி இதை காப்பாற்றி எடுக்கணும் நம்ம. இதுதான் மிளகு கன்று நடுற முறை.
அவ்வளோதான் மக்களே, மிளகு கொடி இப்படி தான் நடுவாங்க. இந்த சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே, பாய்.